வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். பேருந்து பயண கட்டணம் குறைக்கப்படவில்லை, மக்கள் விசனம். அதிகரிக்கப்பட்ட உர மானியத்தை இரண்டு கட்டங்களாக வழங்க தீர்மானம். காவல்துறை தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு இடையில் கலந்துரையாடல். ஈரானுக்கு பதில் வழங்கப்படும் என இஸ்ரேல் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். குறைக்கப்பட்ட டீசல் கட்டணத்திற்கு ஏற்ப பேருந்து பயண கட்டணம் குறைக்கப்படவில்லை என பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து இதுவரையான காலப்பகுதிக்குள் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை முப்பத்தி நாலு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. எனினும் அதன் பயனை தங்களுக்கு பெற்றுத் தருவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். எரிபொருள் விலை சூத்திரத்திற்கு அமைய கடந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் திகதி நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் முன்னூற்றி ஏழு ரூபாவாக காணப்பட்ட ஒக்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை இருநூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவாக குறைக்கப்பட்டது. இதனையடுத்து நேற்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் பேருந்து பயண கட்டணம் நாலு தசம் இருபத்தி நாலு சதவீதத்தால் குறைக்கப்பட்டது. இதன்படி ஆரம்ப பேருந்து பயண கட்டணம் இருபத்தி எட்டு ரூபாவிலிருந்து இருபத்தி ஏழு ரூபாவாக குறைக்கப்பட்டது. எனினும் பேருந்து கட்டணம் குறைக்கப்பட்ட அளவு போதுமானதாக இல்லை என பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். பெரும்பாலான பேருந்துகளில் ஆரம்ப பயண கட்டணத்திற்கு ஏற்ப சரியான வகையில் மிகுதி பணம் வழங்கப்படுவதில்லை எனவும் பயணிகள் குறிப்பிடுகின்றனர். அதிகரிக்கப்பட்ட உர மானியத்தை இரண்டு கட்டங்களாக வழங்குவதற்கு விவசாய அமைச்சு தீர்மானித்துள்ளது. பொது தேர்தல் முடியும் வரை அதிகரிக்கப்பட்ட உர மானியத்தை இடைநிறுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் விடுக்கப்பட்ட அறிவித்தலை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் எம் பி எம் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதன்படி ஜனாதிபதியினால் அங்கீகரிக்கப்பட்ட உரமானிய கொடுப்பனவு தேர்தலின் பின்னர் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் இன்று தங்கத்தின் விலையில் சற்று மாற்றம் ஏற்பட்டுள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க நிலவரப்படி இருபத்தி நாலு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரமாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை இருபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் மீது ஈரான் சுமார் நூற்றி எண்பது ஏவுகணைகளை ஏவியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அவற்றில் பெரும்பாலானவை இடைமறிக்கப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் மத்திய பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றின் மீதும் டெல் அவீவ் பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் முக்கிய இராணுவ மற்றும் பாதுகாப்பு இலக்குகளை நோக்கி கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளதாக ஈரான் அறிவித்துள்ளது. காசா மற்றும் லெபனான் மீதான தாக்குதல்களுக்கும் கமாஸ் மற்றும் ஹெஸ்புல்லா அமைப்புகளின் தலைவர்கள் கொல்லப்பட்டமைக்கும் பதிலளிக்கும் வகையில் இவ்வாறு தாக்குதல் நடத்தியதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் கருத்துரைத்துள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஈரான் பெரிய தவறொன்றை செய்துவிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பதில் வழங்கப்படும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். அதே நேரம் ஈரான் இதுவரையில் உரிய வகையில் பாடம் கற்கவில்லை எனவும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துபவர்கள் பெரும் நட்டத்தை எதிர்கொள்வார்கள் எனவும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் ஈரான் சிவப்பு எல்லையை கடந்து விட்டதாகவும் இஸ்ரேல் அமைதியாக இருக்காது எனவும் இஸ்ரேல் வெளிவிவகார அமைச்சர் எச்சரித்துள்ளார். அதே நேரம் ஈரானின் தாக்குதலின் போது இஸ்ரேல் பாதுகாப்பு தரப்பினரின் பாதுகாப்பு செயற்பாடுகளுக்கு தங்களது தரப்பினரும் ஒத்துழைப்பு வழங்கியதாக பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு எதிராக ஈரானுக்கு கடுமையான செய்தி ஒன்றை அமெரிக்கா அனுப்ப வேண்டும் என அமெரிக்க குடியரசுக் கட்சி வலியுறுத்தியுள்ளது. அதே நேரம் இந்த விடயத்தில் இஸ்ரேலுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கப்படும் என அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஈரானின் தாக்குதல் முறியடிக்கப்பட்டதாகவும் அமெரிக்கா சுட்டிக்காட்டியுள்ளது. இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளதுடன் உடனடி போர் நிறுத்தத்திற்கும் அழைப்பு விடுத்துள்ளது. இவ்வாறான பின்னணியில் நாளைய தினம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை கூட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.